அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. மார்கழி 4ஆம் நாள் திருப்பாவை பாசுரம் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழியுள் புக் முகுந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கறுத்து, பாழியங் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி, வலம்புரிபோல் நின்று அதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சாரமழைபோல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை அனைவரும் பாராயணம் பண்ணி ஆண்டாளோட அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், thank you. ஓம் நமோ நாராயணாய நம.